நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ராமதாஸ் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கால நேரத்தில் நடைப்பயணம் போறீங்க. போகிற இடத்துல எங்கெல்லாம் வேப்பங்கொழுந்து இருக்கோ கிடைக்குதோ அங்கே அதை பறித்து வாயில் போட்டுக்குங்க. கசப்பு தான், ஆனால் உடலுக்கு நல்லது. சர்வரோக நிவாரணி வேம்பு. வேப்பிலையை வயக்காட்டில் போட்டு ஏர் ஓட்டி மக்க வச்சு பயன்படுத்துவோம். வேப்பங்கொட்டையை இடித்து தூளாக்கி வயலில் நேரடியாக உரமாகவும் போடுவோம். பயிர் மேலே தெளிச்சும் உபயோகிப்போம். வேப்பம் புண்ணாக்கு உரங்களோட கலந்து வச்சு வயலில் போடும் முறை பெரும்பாலான விவசாயிகளுக்கு தெரிஞ்சது தான். வேப்பெண்ணெயை தண்ணியில் கலந்து தெளிச்சோம்னா பூச்சிகள்லாம் விரட்டி அடிக்கப்படும் அல்லது செத்து போகும். இப்படி விவசாயத்தில் பல நன்மைகள் வேம்புனால. பொதுவான நன்மைகள் பல பல. இருபது வேப்பிலைகளை அரை லிட்டர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இலையின் நிறம் மாறும்போது இறக்கி வச்சு வடிகட்டி அந்த தண்ணியை ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கணும். இந்த தண்ணியை ராத்திரியில் ஒரு பஞ்சில் நனைச்சி முகம் முழுக்க தடவுனா முகப்பரு, கரும் புள்ளிகள் இதெல்லாம் காணாமல் போயிடுமா. குளிக்கிற தண்ணியில் கொதிக்க வச்ச வேப்பிலை தண்ணியை விட்டு குளிச்சோம்னா சரும பிரச்சனைகள் எதுவும் வராதான். ராமதாஸ் சார், வேப்பிலையில் கொழுந்தா பார்த்து பறித்து சாப்பிடுங்க. சர்க்கரையின் அளவு குறையும் அல்லது கட்டுப்பாட்டில் இருக்கும். வேப்பிலையை பவுடர் ஆக்கி தண்ணியில் கலந்து பேஸ்டாக்கி கண்ணை சுற்றி தடவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிருந்து கழுவணும். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா கண்ணை சுற்றி இருக்கும் கருவளையம் மறைஞ்சிருமா. வீட்டில் பூச்சி தொல்லைகள் அதிகம் இருந்தால் தண்ணியில் கொஞ்சம் காதி சோப்பு வேப்பெண்ணெயை கலந்து தெளித்தா பூச்சிகள் அண்டாது, போயே போயிடும். முகத்தில் சிலருக்கு எண்ணெய் வழியும், உங்களுக்கு இல்லை. அந்த மாதிரி எண்ணெய் வழியறது அவங்க தவறில்லை. வேப்பிலை பவுடரோட எலுமிச்சம்பழச்சாறு தயிர் கலந்து தடவுனா பலன் நிச்சயம் உண்டு. எண்ணெய் எல்லாத்தையும் எடுத்துரும். சருமத்தில் அரிப்பு, தோல் உரியறது போன்ற உபாதைகள் உள்ளவர்கள் வேப்பிலையை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குளிர்சாதன பெட்டியில் வச்சு சருமத்தில் அப்பப்போ தடவிட்டு வந்தால் நிவாரணம் கிடைக்கும். சொரியாசிஸ் என்ற தோல் நோய் உள்ளவர்கள் அந்த இடத்துல வேப்பெண்ணெயை தடவிட்டு வரணும். நிச்சயம் நல்ல பலன் உண்டு. தலைக்கு ஷாம்பு போட்டு குளித்த பிறகு வேப்பிலையை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை தலையில் ஊற்றி குளிச்சா பொடுகு தொல்லை இருக்காது.
தலைமுடியும் நல்லா வளருமா. ராமதாஸ் சார், வேப்பிலை துளசி ரெண்டையும் ரோஸ் வாட்டரோட கலந்து அரைச்சி பேஸ்டாக்கி அதை முகப்பரு இருக்கும் இடத்துல தடவுனா சரியாயிடுமா. வேப்பிலை மஞ்சள் கலந்து அரைச்சி பேஸ்டாக்கி வாரம் ரெண்டு முறை பெண்கள் முகத்தில் தடவுனா சருமம் பளிச்சுன்னு இருக்குமா. எவ்வளவு நன்மைகள், எவ்வளவு பலன் இந்த வேம்புனால. நாம் நினச்சிக்கிட்டு இருந்தது வேம்புனாலே விவசாயத்துக்கு தான் அதிக லாபம்னு, அதை விட அதிகம் நமது உடலுக்குத்தான்னு தெரியுதுங்களா? நடை பயணத்தில் இருப்பீங்க, வேப்பங்கொழுந்த மறந்துடாதீங்க. நாலு வேப்பங்கன்று நடுறதும் நல்லது. மழை பெஞ்சிருக்கிற இந்த நேரத்தில் நட்டா பட்டுன்னு பச்சை பிடிச்சி வளர்ந்துரும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.